Hi viewers, lunch box Recipe இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது egg kathi roll with Schezwan noodles. Again same concept தான். காத்தி ரோலுக்கு செய்கிற மசாலாவை வச்சு அதிலே எப்படி நூடுல்ஸும் செய்யலாம். ஸோ ஒரு பீஸ் காத்தி ரோல் கொடுத்துட்டு கூட கொஞ்சம் நூடுல்ஸும் நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சது, அப்புறம் நூடுல்ஸ், ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் mixture of ingredients, cabbage, capsicum, carrot. உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வந்து காத்தி ரோல் உள்ளார வச்சு ஸ்டஃப் பண்ணி கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அண்ட் ஜீரா பவுடர். அண்டு சைனீஸ்க்கு பார்த்தீங்கன்னா soya sauce, tomato sauce and spring onion. So இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். கடாயில் ஆயில் போட்டுட்டு ஃபஸ்ட் நான் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் மிக்ஸ் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸையும் சாத்தே பண்ண போகிறேன். ஸோ நிறைய ஹேண்ட்ஃபுல் ஆஃப் வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்துங்க. ஏன்னா இது வந்து ஒரே இன்க்ரீடியண்ட்டில் வந்து ரெண்டு Recipe செய்கிறதுனால பேஸ் வந்து இதான். அதனால் வந்து இது வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்து மொத்தமாக சாத்தே பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் ஹாஃப் டன் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் வந்து நான் டொமேட்டோ ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு half teaspoon chilli powder, half teaspoon jeera powder, half teaspoon coriander powder. Spice வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கிட்ஸுக்கு பண்ணுறது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஸ்பைஸ் எல்லாமே வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் நீங்கள் பன்னீரும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். குக் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து பாதி மசாலா வந்து நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன் காத்தி ரோல் பண்ணுறதுக்கு. மீதி இருக்கிற மசாலாவில் அப்படியே நான் இப்போ நூடுல்ஸ் செய்ய போகிறேன். மசாலா வந்து ரெடியாக குக் ஆகிருக்கு. பாதி மசாலா நம்ம பிரித்து எடுத்துட்டோம் காத்தி ரோலுக்கு. இப்போ நூடுல்ஸை வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். பாயில் பண்ணி ஆற வச்ச நூடுல்ஸ் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். அது கூட கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு dash of soya sauce and tomato sauce. Noodles வந்து நல்லா இது கூட சாத்தே பண்ணிட்டேன். ஸோ இந்த சைனீஸ் ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக சேம் மசாலே வந்து சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளேவர் வந்து வந்துடும். ஸோ நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காத்தி ரோல், எக் காத்தி ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எக் காத்தி ரோலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதில் பாதி மசாலாவை எடுத்து நூடுல்ஸ் பண்ணியாச்சு. மீதி மசாலாவை எடுத்துட்டு எப்படி காத்தி ரோல் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ சப்பாத்தி மாவை எடுத்துட்டு சப்பாத்திக்கு தேய்க்கிற அதே கன்சிஸ்டன்சியில் தேய்ச்சிங்க.
இப்போது இந்த சப்பாத்தியை வந்து இதில் நான் குக் பண்ணுறேன். ரெகுலராக சப்பாத்தி குக் பண்ணுற மாதிரி அதே ஸ்டைலில் பண்ணிங்க. ஆனால் என்னென்னா நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிங்க. எந்த அளவுக்கு நல்லா தின்னாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தின்னாக பண்ணிங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா நமக்கு காத்தி ரோலுக்கு வந்து அந்த மசாலா உள்ளார வச்சு ஸ்டஃப் பண்ணி Roll பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அடித்து வச்ச ஒரு எக்கு அதை பொறுமையாக அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அது மேலே கொஞ்சம் லைட்டாக கொரியாண்டர் லீவ்ஸு, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் ஒயிட் பெப்பர். செஞ்சு வச்ச மசாலாவை இப்போ நான் காத்தி ரோலில் போட்டு Roll பண்ண போகிறேன். அது கூட Noodle. ரெண்டுத்துக்குமே அக்காம்பனிமெண்ட் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் தான். அதனால் வந்து ஸோ நூடுல்ஸ் ஒரு பாக்ஸில், காத்தி ரோல் ஒரு பாக்ஸில், டொமேட்டோ சாஸ். இதில் என்னென்னா எக் நம்ம போட்டுருக்கிறதுனால டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட நீங்கள் வெஜிடபிள்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பன்னீரும் ஆட் பண்ணிங்க, டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். Egg kathi roll with noodles.